எல்லோருக்கும் வணக்கம். இன்று நாம் சொர்க்கலோகம், நரகலோகம் ஆகியவற்றை இரண்டை பற்றி பேசலாம். ஹிட்லர் ஒன்று சொல்வது ஒன்று, ஒரு பொய்யை 1000 முறை கூறினால் அது உண்மையாகிவிடும். இதையே கொஞ்சம் மாற்றியும் சொல்லலாம். ஒரு பொய்யை 1000 பேர் சொன்னால் அது உண்மையாகிவிடும். அப்படிப்பட்ட உண்மைதான் இந்த சொர்க்கலோகமும் நரகலோகமும். உலகில் உள்ள 3 பெரிய மதங்கள், இந்து மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாமிய மதம், மூவரும் சேர்ந்து சொல்லும் ஒரு பொய் இந்த சொர்க்கலோகம் நரகலோகம். இந்துக்கள் படைத்த சொர்க்கலோகத்தை இந்திரன் ஆண்டு கொண்டிருப்பான். ரம்பை முதலான தேவதைகள் எப்பொழுது பார்த்தாலும் ஆடிக்கொண்டிருப்பார்கள். மற்றவர்கள் அதை ரசித்துக் கொண்டிருப்பார்கள். கிறிஸ்தவர்களுடைய தேவலோகம் இதில் இயேசுநாதர் ஆட்சி புரிவார். முஸ்லீம்கள் தேவலோகம் எப்படி தெரியவில்லை. அப்போ எத்தனை தேவலோகங்கள் தான் இருக்கின்றன, எத்தனை நரகலோகங்கள் இருக்கின்றன? எல்லாமே பொய். நரகமும் கிடையாது, சொர்க்கமும் கிடையாது. அதற்காக நீங்கள் இஷ்டப்படி நடந்து கொள்ளலாம் என்று அனுமதியும் கிடையாது. கர்மா, உலகில் கர்மா கட்டாயம் இருக்கிறது. நாம் செய்த வினைக்கு எதிர்மாறான விளைவுகள் என்றும் உண்டு. நாம் ஒருவனுக்கு நல்லது செய்தால் நமக்கு திரும்ப நல்லது கிடைக்கும், கெடுதல் செய்தால் நமக்கு கெடுதல் கிடைக்கும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் இதுக்காக நல்லது செய்தால் சொர்க்கலோகம் கிடைக்கும் என்று கிடையாது, கெடுதல் செய்தால் நரகத்துக்கு செல்வோம் என்று கிடையாது. நல்லது செய்தன் பலனை நாம் இங்கிருந்து தான் அனுபவிக்க வேண்டும். அதேபோல் கெட்டதின் பலனையும் நாம் பூமிக்கு வந்துதான் இந்த உடலில் வாழ்ந்துதான் அனுபவிக்க வேண்டும். அதற்கு வேறு வழியில்லை. சொர்க்கமும் நரகமும் நமது மனதிலே இருக்கின்றன, இதை விட்டு வேற எங்கும் கிடையாது. ஒரு உதாரணத்திற்கு உண்மையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன், என்ன நடந்தது என்று. முன்னொரு காலத்தில் இங்கிலாந்தில் ஒரு கொடூரமான ராணி ஆட்சி செய்து வந்தாள். எவ்வளவு காலத்துக்கு முன்னே தெரியாது, 1000 காலம் இருக்கலாம், இல்லை 1500 வருடங்கள் கூட இருக்கலாம். கொடூரமான ராணி ஒருவள் ஆட்சி செய்து வந்தாள். அவளுக்கு எதிராக பலர் போராடி வந்தனர், மக்களை அந்த கொடூரமான ராணியிலிருந்து காப்பாற்றுவதற்கு. அப்படிப்பட்ட போராளிகள் இருவர் இருந்தனர். இருவரும் நெருங்கிய நண்பர்கள். அந்த நெருங்கிய நண்பர்கள் ஒருவர் பிடிபட்டு விடுகிறார். ஆட்சியாளர்கள் பிடிபட்டு விடுகிறார். பிடிபட்டவர்களுக்கு தெரியும் 2 பேரும் நண்பர்கள், 2 பேரும் போராளிகள் என்று. அப்போது அந்த பிடிபட்ட நண்பனை அவர்கள் கொடுமைப்படுத்துகிறார்கள்.
வன்முறையாக நடந்து கொள்கிறார்கள். அவனை எவ்வளோ துன்புறுத்த முடியுமோ அவ்வளோ துன்புறுத்த செய்கிறார்கள். நண்பனை பற்றி விசாரிக்கிறார்கள். ஆனால் நண்பனை காப்பாற்றுவதற்கு அந்த நண்பனை பற்றி ஒரு வார்த்தை கூட அவர் வாயை திறக்கவில்லை. நாட்டை காப்பதற்காகவும் நண்பனை காப்பாற்றுவதற்காகவும் அவர் யாரையும் காட்டிக் கொடுக்கவில்லை. ஆனால் கடைசியில் அவர் வந்து கழுவேற்றப்படுகிறார். தண்ணி உணவு எதுவும் இல்லாமல் 3 நாட்கள் அவரை எங்கே தொங்கவிட்டு அவரை ரொம்ப கொடூரமான முறையில் அவர் கொல்லப்படுகிறார். ஆனால் அவர் எது எப்படி நடந்தாலும் கடைசி வரை தன் நண்பனையும் நாட்டையும் காப்பாற்றுவதற்காக தன் உயிரை இழந்தவர். அதற்கு பின்பு அவர் பல பிறவிகள் எடுக்கிறார். அது எப்படி உனக்கு தெரியும் என்று கேட்காதீர்கள், அது தனியாக பேசலாம். அதற்கு பின்பு அவர் பல பிறவிகள் எடுக்கிறார். எடுத்து எல்லா பிறவிகளிலும் அவர் வாழ்ந்த நகரத்தில் மிக முக்கிய புள்ளியாக இருக்கிறார். ஒரு பிறவியில் அவர் ஒரு நீதிபதியாக வாழ்கிறார். ஒரு பிறவியில் அவர் ஒரு பெரிய மருத்துவராக வாழ்கிறார். இப்படி பல பிறவிகள் எடுத்து எல்லா பிறவிகளிலும் அவர் ரொம்ப அருமையான வாழ்க்கையை அவருக்கு அமைகிறது. அதாவது ஒரு பிறவியில் அவர் பட்ட கஷ்டத்திற்கு பலனாக ஆண்டவன் அவருக்கு பல நல்ல பிறவிகளை கொடுக்கிறார். ஆனால் எல்லாமே இந்த உலகத்தில் தான் நடக்கிறது. தனியாக எந்த சொர்க்கம் என்றோ நரகம் என்றோ எதுவும் இல்லை. நன்றி, வணக்கம். மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திக்கலாம். மீண்டும் நமது மந்திரத்தை பார்க்கலாம். அன்பே சிவம், அன்பாயிருப்போம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம். மீண்டும் நன்றி, வணக்கம்.